வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தேசிய திரைப்பட விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்குகிறார். மக்கள் நலனை கருத்தில் கொண்டு சரக்கு மற்றும் சேவை வரியில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கிராமப்புறங்களில் சுய வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி பொருளாதாரத்தை உயர்த்தும் திட்டங்களுக்கு வங்கிகள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழகத்தில் நீலகிரி, செங்கல்பட்டு உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா ஏ, ஆஸ்திரேலியா ஏ அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி லக்னோவில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். தேசிய திரைப்பட விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வழங்குகிறார். புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே விருதை நடிகர் மோகன்லாலுக்கு அவர் வழங்கவுள்ளார். சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை வாத்தி திரைப்படத்திற்கு இசையமைத்த ஜி வி பிரகாஷ்குமாருக்கு அவர் வழங்குகிறார். சிறந்த திரைப்படத்திற்கான விருது ஹிந்தி திரைப்படமான டுவெல்த் ஃபெயில் திரைப்படத்திற்கு வழங்கப்படுகிறது. சிறந்த நடிகருக்கான விருது ஜவான் திரைப்படத்தில் நடித்த ஷாருக்கானுக்கும், டுவெல்த் ஃபெயில் திரைப்படத்தில் நடித்த விக்ராந்த் மாசேவுக்கும், சிறந்த நடிகைக்கான விருது மிசஸ் சாட்டர்ஜி வெர்சஸ் நார்வே திரைப்படத்தில் நடித்த ராணி முகர்ஜிக்கும் வழங்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்புடன் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு சரக்கு மற்றும் சேவை வரியில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து நாட்டு மக்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், ஒரே நாடு ஒரே வரி என்ற முறை சீரான தன்மையையும் நிவாரணத்தையும் அளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட சரக்கு மற்றும் சேவை வரி முறையால் பல வரிமுறை சிக்கல்களிலிருந்து மக்களும் வர்த்தகர்களும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மக்கள் உள்ளூர் பொருட்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் உள்நாட்டு உற்பத்தியை வலுவடையச் செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். கிராமப்புறங்களில் சுய வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி பொருளாதாரத்தை உயர்த்தும் திட்டங்களுக்கு வங்கிகள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று மாநில சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் கேட்டுக் கொண்டுள்ளார். குறு தொழில் முனைவோருக்கு வங்கிக் கடன் அளிக்கப்படுவது தொடர்பாக வங்கிகளின் உயர் அதிகாரிகளுடன் காணொலி வாயிலாக அவர் ஆலோசனை நடத்தினார். குறு தொழில்களில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அரசு மானியங்கள் முறையாக வழங்கப்படும்போது அதற்கு இணையாக வங்கிகளும் கடன்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்று அப்போது அவர் கேட்டுக் கொண்டார். தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் மேம்பாட்டுத் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் மகளிருக்கு உதவிடும் வகையில் வங்கிகள் எளிதாக கடனுதவிகளை வழங்க வேண்டும் என்றும் திரு தாமோ அன்பரசன் வலியுறுத்தினார்.
கட்டுமான தொழிலாளர்கள் ஐம்பதாயிரம் பேருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சியை அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு சி வி கணேசன் கிண்டி அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநிலத்தில் தேர்வு செய்யப்பட்ட தொழில் பயிற்சி நிலையங்களில் முன்னணி பயிற்சி நிலையங்கள் மூலம் இந்த ஐம்பதாயிரம் கட்டுமான தொழிலாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஏழு நாட்கள் நடைபெறும் இந்த பயிற்சியின்போது ஒவ்வொரு தொழிலாளருக்கும் நாளொன்றுக்கு எண்ணூறு ரூபாய் வழங்கப்படும் என்று அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆரோக்கியமான மகளிர் வலுவான குடும்பம் இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மகளிருக்காக சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே பில்லாநல்லூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற இந்த முகாமில் பயனாளிகளுக்கு பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு ஆலோசனைகள் வழங்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய அரசின் சுகாதாரம், குடும்ப நல அமைச்சகம், பெண்கள் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் ஆகியவற்றின் சார்பில் ஸ்வஸ்த் நாரி சஷாக்த் பரிவார் அபியான், ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்களின் ஆதாரம் என்ற திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் மத்திய மாநில அரசுகளின் சுகாதாரத்துறைகளின் சார்பில் நாமக்கல் மாவட்டத்தில் நலமான பெண்கள் வளமான குடும்பம் மருத்துவ முகாம் ராசிபுரம் அடுத்த பிள்ளாநல்லூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் கர்ப்பிணிகளுக்கான மகப்பேறு குழந்தைகள் நல சேவைகள், அரசு மருத்துவமனைகளில் பிரசவங்கள் நிகழ்வதை ஊக்குவிக்கும் வகையில் விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது. குடும்ப கட்டுப்பாட்டு முறைகளை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. மேலும் குழந்தைகளுக்கான பதினோரு வகையான தடுப்பூசி சேவைகளை வழங்கி நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கும் பொருட்டு தடுப்பூசிகளும் போடப்பட்டன. தேசிய பார்வை இழப்பு தடுப்புச் சங்கத்தின் மூலம் இலவச கண் பரிசோதனையும் பல் பரிசோதனையும் செய்யப்பட்டன. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் சே கண்ணன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி என்பதை தாரக மந்திரமாக கொண்டு ஓய்வின்றி பணியாற்றி வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு சிறந்த நிர்வாகத்தின் மூலம் மக்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. இதுகுறித்த சிறப்பு தொகுப்பில் இன்று இடம்பெறுகிறது இளையோர் நலனுக்கான திட்டங்கள்.
இளையோருக்கு கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கு மத்திய அரசு கடந்த பதினோரு ஆண்டுகளாக உயர் முன்னுரிமை அளித்து வருகிறது. தொழில்துறை மற்றும் ஏற்றுமதி வளர்ச்சி மூலம் கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் சிறப்பு திட்டத்தையும் பிரதமர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் தேசிய அளவில் பதினாறு முகாம்கள் நடைபெற்றன. இதன் மூலம் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு வேலைவாய்ப்பிற்கான ஆணைகள் வழங்கப்பட்டன. பிரதமர் திரு நரேந்திர மோடி சுதந்திர தின உரையின்போது மூன்று கோடி இளையோருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று அறிவித்தார்.
प्रधानमंत्री।
பிரதம மந்திரி விக்சித் பாரத் வேலை வாய்ப்பு திட்டம் ஆகஸ்ட் பதினைந்து முதல் அமலாகியது. இது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. இந்த திட்டத்தின்படி தனியார் துறையிலே முதன்முறையாக வேலை வாய்ப்பு பெறும் இளைஞருக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பதினையாயிரம் ரூபாய் அரசு தரப்பில் வழங்கப்படும். கம்பெனிகளுக்கும் கூட யார் அதிக அளவு புதிய வேலை வாய்ப்புகளை அளிக்கின்றார்களோ அவர்களுக்கும் அரசாங்கம் ஊக்கமளிக்கும்.
வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதோடு நின்றுவிடாமல் இளையோரை தொழில் முனைவோர்களாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் தொடங்கப்பட்டதுதான் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் பதினேழு லட்சத்திற்கும் கூடுதலான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. முத்ரா கடனுதவி திட்டம் இளையோரை சிறு தொழில் முனைவோராக உருவாக்கியது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை முப்பத்து மூன்று லட்சம் கோடி ரூபாய் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளது. இளையோரை வேலைவாய்ப்பை தேடும் நிலையிலிருந்து மாற்றி வேலைவாய்ப்பை வழங்கும் நிலைக்கு இந்த திட்டம் உயர்த்தியது.
நீலகிரி, செங்கல்பட்டு உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன், கோவை, தேனி, திண்டுக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறினார். கடல் பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இரண்டு நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் கேட்டுக் கொண்டுள்ளார். இருவரிச் செய்திகள். பாலஸ்தீனம் தனிநாடு என்ற பிரான்சின் அங்கீகாரத்தை அந்நாட்டு அதிபர் திரு இமானுவேல் மேக்ரோன் ஐ நா பொதுச்சபையில் அறிவித்தார். வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் திரு மார்க்கோ ரூபியோவை நியூயார்க்கில் சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதித்தார். மகாராஷ்டிரா சத்தீஸ்கர் எல்லையில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் நக்சல் தலைவர்கள் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அஸ்ஸாம் மாநிலம் போடோலாந்து பிராந்தியத்தில் நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் எழுபத்து ஏழு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவானது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலின் தாங்கு திறன் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து சென்னை ஐ ஐ டி குழுவினர் அரசு அதிகாரிகள் மற்றும் இயற்கை ஆர்வலர்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்தனர். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த இரண்டு பேர் மூச்சு திணறி உயிரிழந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் மேல்முடியனூரில் வாரிசு சான்றிதழ் பெற லஞ்சம் பெற்றதாக கிராம நிர்வாக அலுவலரை லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கைது செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் சின்னமுட்டம் அருகே கடலில் தவறி விழுந்த மீனவர் மீட்கப்பட்டார். வேலூர் மாவட்டம் மகிமண்டலம் அருகே கனமழை காரணமாக ஏரியில் இருந்து வெளியேறிய தண்ணீர் புகுந்ததில் சுமார் ஐம்பது ஏக்கர் பரப்பளவிலான பயிர்கள் சேதமடைந்தன. தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா இன்று அதிகாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சென்னை பள்ளி மாணவர்களின் புவியியல் கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் புவிக்கோளங்களை மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா பள்ளி தலைமை ஆசிரியர்களிடம் வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். இந்தியா ஏ, ஆஸ்திரேலியா ஏ அணிகளுக்கிடையேயான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி லக்னோவில் இன்று தொடங்குகிறது. இத்தொடரின் முதல் ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் கர்மான் கவுர், ரஷ்யாவின் வலேரியா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. கொரிய ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று சுவோன் நகரில் தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேசிய திரைப்பட விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்குகிறார். மக்கள் நலனை கருத்தில் கொண்டு சரக்கு மற்றும் சேவை வரியில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கிராமப்புறங்களில் சுய வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி பொருளாதாரத்தை உயர்த்தும் திட்டங்களுக்கு வங்கிகள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. நீலகிரி, செங்கல்பட்டு உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா ஏ, ஆஸ்திரேலியா ஏ அணிகளுக்கிடையேயான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி லக்னோவில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.